வணக்கம், நான் உங்க சுனிதா கண்ணன். அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம். நம்ம கம்பெனி நேம் வந்து KMS Industries and Kovai machine ஸ்டோர்ஸ்ங்க. So நம்ம ஷாப்பும் வச்சிருக்கோம், அதுல மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் இருக்கு. ஸோ நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா coimbatore. கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கலெக்டர் ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா? கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துலயே தொட்ட மாதிரியே அந்த காம்பவுண்ட் ஒட்டின மாதிரியே ஒரு பாக்கெட் ரோடு வருது. அந்த ரோட்ல நேரா வந்தீங்கன்னா ஓல்டு போஸ்ட் ஆபீஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த ரோடு. அதுல நேரா வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல நம்மளோட ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. சோ நம்மளோட இதுலயே உங்களுக்கு ஷாப் லொகேஷன் காமிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம என்னென்னலாம் ப்ராடக்ட் பண்றோம், இது என்னென்ன எந்தெந்த கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கறத பத்தி ஒரு சின்ன வியூ பார்க்கலாம் வாங்க. என்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்மளோட ஐட்டம்ஸ் எல்லாமே கேட்டகரிஸ் வைஸா ஒரு சின்ன வியூங்க. அதாவது நம்ம ஜூஸ் மிஷின்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் மிஷினரிஸ்ல உங்களுக்கு பல்வரைசர்ஸ், அதாவது கோதுமை தானியங்கள் அந்த மாதிரி அரைக்கக்கூடிய பல்வரைசர்ஸ் பண்றோம். மிளகா மல்லி மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி அரைக்கக்கூடிய பல்வரைசர்ஸ் எல்லாமே பண்றோம். இட்லி மாவு தோசை மாவு பண்ற மிஷினரிஸ், இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர்ஸ் இது எல்லாமே பண்றோம். பேக்கரிக்கு தேவையான chips unit, vegetable cutting machines அந்த மாதிரி எல்லாமே பண்றோம். அதுல ஒவ்வொன்றா என்னங்கிறது நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது காமிக்கிறேன். ஸோ இப்போ இதை பாத்தீங்க அப்படின்னா ஹெவி டியூட்டி மிக்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹோட்டல்ஸ்க்கு, கேட்டரிங்க்கு, பேக்கரிஸ்க்கு இதுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக்சிங்க. ஸோ இது வந்து வாடகைக்கு விடுறவங்களும் விடுறாங்க, அதே போல கேட்டரிங் பண்றவங்களும் பண்றாங்க, ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்களும் வச்சிருக்காங்க. நம்மளோட மெயின் எது என்னன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ராடுக்கும் பண்றோம், பேன் இந்தியா லெவல்ல நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்றோம், நம்ம ட்ரேடிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ் வந்து இட்லி மாவு மிஷின்ஸ், இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர். முன்னாடி இட்லி மாவு இயந்திரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? மேல அரிசி போட்டா கீழே மாவா வந்துரும். ஸோ அந்த மிஷின்ஸ் தான் இதுங்க. இது எல்லாமே அதே மிஷின்ஸோட கேட்டகரிஸ். இப்ப இந்த மிஷின்ஸ் பாத்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டிங் மிஷின்ஸுங்க. சோ இது வந்து நிறைய ஹோட்டல்ஸுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கு இது இல்லாம பண்ணவே மாட்டாங்க. சோ இதுல வந்து half HP, 1 HP, 2 HP அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. இது வந்து பனானா ஸ்லைசருங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஃபுட் ப்ராசஸிங் மிஷினரிஸ்ல நம்ம இந்த மில்லட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, கோதுமை தானியங்கள், இதுல நம்ம நிறைய மாவு மில்லு ஐட்டங்கள்ல பாத்திருப்போம். அதுல வந்து 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 7 இன்ச்சு அந்த மாதிரி ஒரு ஒரு வெரைட்டிஸ்க்கும் எத்தனை நம்ம ஹெச்பி போடுறோமோ அதுக்கு தகுந்த அவுட்புட்ல டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்ல வச்சிருக்கோங்க. மேல இருக்கிற எல்லா ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பாப்கார்ன் மிஷின்ஸுங்க. ஸோ சின்ன சின்ன கேட்ரிங்ஸுக்கு, மண்டபங்களுக்கு, தேட்டருங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையான டிஃப்ரெண்ட் சைசஸ்ல பாப்கார்ன் மிஷின்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மில்லட்ஸ் எல்லாம் பவுடர் பண்ணிட்டு இல்ல மசாலாஸ் எல்லாம் பவுடர் பண்ணிட்டு அதை பிளெண்ட் பண்றதுக்கு மிஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது உண்டான பிளெண்டிங் மிஷின்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு காய்கறி கட் பண்ணக்கூடிய மிஷின்ஸ், கேட்டரிங்ஸ்க்கு, அதாவது கேட்டல் ஃபீல்டுக்கு எல்லாத்துக்குமே, கோழி பண்ணைகளுக்கு எல்லாமே மெயினா இந்த மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து வெஜிடபிள் கட்டிங்லயே பெரிய வெஜிடபிள் கட்டிங்ஸ், 1 HP இதுல 8 பிளேடோட வரும். Cutting, chopping, slicing, cubing, shredding அந்த மாதிரி எல்லாமே வருங்க. இது வந்து நம்மளோட மெயின் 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 ப்ராடக்ட்டுங்க. இது வந்து டபுள் ஸ்டேஜ் பல்வரைசர்னு சொல்லுவாங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிளகா, மல்லி, மஞ்சள் மசாலா ஐட்டம்ஸ், ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான ப்ராடக்ட்டும் பண்ணலாம். இதுல மலேசியா வரைக்கும், இந்த மலேசியா, துபாய் வரைக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். வண்டர்ஃபுல் சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ்ங்க இது. நம்மளோட ஒரு ட்ரேடோட ப்ராடக்ட்டுங்க இது. இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா தானியங்கள் அரைக்கக்கூடிய டைப்ல உண்டான பல்வரைசர்ஸ்ங்க. இது வந்து உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ்ல இருக்கு, த்ரீ ஃபேஸ்ல இருக்கு, 2 HP, 3 HP, 5 HP அந்த மாதிரி கேட்டகரிஸ் வைஸா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, மசாலா அரைக்கக்கூடிய கிரேவி மிஷினுங்க. ஸோ சட்னிக்கு, குருமாக்கு, மசாலாக்கு, சாஸுக்கு அந்த மாதிரி நிறைய இதுக்கு ஃப்ரூட் மில்லுன்னு கூட பேர் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு கிரேவியா வரணும்னா அந்த மிஷின்ஸுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட் ப்ராசஸிங்ல வந்து இது ஒன் ஆஃப் the category. என்னன்னு பாத்தீங்கன்னா ரோஸ்டிங் மிஷின்ஸுங்க. ரோஸ்டிங் மிஷின்ஸ் என்னன்னா நம்ம தானியங்கள் எல்லாமே வறுக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. அதாவது சத்து மாவுக்கோ, இட்லி பொடிக்கோ அந்த மாதிரி எதுனாலுமே நம்ம வந்து வறுக்கக்கூடிய ப்ராடக்ட். இது வந்து ரோஸ்டர் machine, உருளி ரோஸ்டர்னு சொல்லுவோம். இதுவுமே டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டில வச்சிருக்கோம். 10, 15, 25, 50 அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்கோங்க. மேல இருக்கிற ஐட்டம் பாத்தீங்கன்னா இதுவும் பேக்கரிஸ்க்கு உண்டான ஐட்டம் தான். டீப் ஃப்ரையர் ஐட்டம்ஸ் இருக்குங்க. அதாவது நமக்கு பொரிக்கக்கூடியது இப்ப சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, ஸ்பைரல் பொட்டேட்டோ அந்த மாதிரி மிஷின்ஸ் அதெல்லாமே ஃப்ரை பண்ணக்கூடிய ஐட்டம்ஸுங்க. அடுத்தது இந்த இடத்துல நீங்க வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அல்வா மேக்கிங் மிஷின்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து அல்வா மேக்கிங் மிஷினுங்க. அல்வா, கோவா, மைசூர்பா இந்த மாதிரி இது எல்லாமே பண்ணலாம். இது வந்து சின்ன டைப்ல பண்ணக்கூடிய நம்கின் ஸ்நாக்ஸ் மிஷின்ஸுங்க, முறுக்கு மிஷின்ஸ் உண்டானது. அதுல வந்து 10 சில்லோட கொடுத்துருவோம். அதுலயும் வந்து சின்ன டைப், பெரிய டைப்னு எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிரைண்டர்ல உங்களுக்கு 2 லிட்டர்ல இருந்து 2, 3, 5, 10, 15, 25 லிட்டர் வரைக்கும் நமக்கு நார்மல் கன்வென்ஷனல் ஒத்தக்கல் கிரைண்டர் பண்ணிட்டு இருக்கோங்க. அது இல்லாம டில்டிங் வெட் கிரைண்டர்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. டில்டிங்லயும் உங்களுக்கு வந்துட்டு 7, 5, 10, 15, 20 அதுவும் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ மேல இருக்கிற ஐட்டம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து பல்வரைசர் சின்ன டைப்ல இப்போ 1 HP பல்வரைசருங்க. இதெல்லாமே வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணக்கூடிய பல்வரைசருங்க. உங்க தானியங்களை கோதுமை, கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம், ஈரரிசி, அதிரசம் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே எனக்கு வீட்டு கரண்ட்ல எனக்கு பவுடர் பண்ணிக்கணுங்க அப்படின்னு. இதெல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன ப்ராடக்டாவும் வேணும், அதே மாதிரி அவங்களுக்கு யூஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளூர்லயுமே நல்ல டிமாண்ட் இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டுக்கு. ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸும் நம்ம அரைக்கக்கூடிய பல்வரைசர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பேக்கரி ஹோட்டல்ஸ்க்கு தேவையான சின்ன சின்ன கேட்டரிங்ஸ்க்கு தேவையான இட்லி ஸ்டீமர்ஸ் இருக்குங்க. இட்லி ஸ்டீமர்ஸ் எல்லாம் உங்களுக்கு 52 இட்லில இருந்து 108, 198, 200 இட்லிகள் வரைக்குமே நம்ம பண்ணக்கூடிய அட் அ டைம்ல பண்ணக்கூடியதுங்க. இதுல மெயின் பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கேஸ், எலக்ட்ரிக் ரெண்டு ஆப்ஷன்லயுமே கொடுக்குறோம். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த potato chips, banana chips, chips ஃபேக்டரிஸ்க்கு தேவைப்படக்கூடிய மிஷின்ஸ் பாத்தீங்கன்னா பொட்டேட்டோ ஸ்லைசருங்க. இதுல வந்து லேஸ், ஸ்லைஸ், ஸ்டிக் அப்படின்னு 3 டையோட வரக்கூடிய ஒரு பொட்டேட்டோ ஸ்லைசருங்க. அது போக அதை கிளீன் பண்ணக்கூடிய பொட்டேட்டோ பீலரு, இதுவே ஆனியன் பீலராகவும் உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So onion peeler, potato peeler, banana slicers இந்த மாதிரி மிஷின்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சிக்கன் கட்டிங் மிஷின்ஸும் நம்ம சிக்கன் கட்டிங் இந்த டெய்லி ஃப்ரெஷ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு தேவையான சிக்கன் கட்டிங் மிஷின்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க தேங்காய் துரு உங்களுக்கு கோகோனட் ஸ்கிராப்பர் மிஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன கமர்ஷியல் யூனிட்ல இருந்து பெரிய யூனிட் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை பொருளும் நமக்கு இங்க இருக்கு. இதோட ஒர்க்கிங் வீடியோ டெமோ எதுனாலுமே எங்களோட யூடியூப் சேனல் KMS இண்டஸ்ட்ரீஸ்ங்கிற யூடியூப் சேனல்ல உங்களுக்கு விலாவரியா எல்லாத்தோட ப்ராடக்ட்டும் ஈச் அண்ட் எவ்ரி திங் நமக்கு அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்ல, நமக்கு இந்த ஒரு ஷோரூம் மட்டும் இல்ல, கேரளாலயும் நம்மளோட ஷோரூம்ஸ் இருக்குங்க. கேரளால பாத்தீங்கன்னா மலப்புரம் திரூர்ல நம்மளோட ஷோரூம்ஸ் லொகேட்டட் ஆயிருக்குங்க. அது இல்லாம உங்களுக்கு கண்ணூர்லயும் நம்மளோட ஷோரூம்ஸ் வந்து லொகேட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு கேரளா கஸ்டமர்ஸா இருந்தாலும் சரி நீங்க அங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல coimbatore கஸ்டமரா இருந்தாலும் நம்ம பேன் இந்தியா நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல குவாலிட்டிங்கிறது மெயின் பர்பஸா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சின்னதா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு மிஷினரிஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க KMS இண்டஸ்ட்ரீஸை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ சீசன் டைம்ல பாத்தீங்கன்னா இப்ப நல்ல வெயில் காலம் இல்லைங்களா, சில்லு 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 சில்லுன்னு நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் மிஷினுங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு சைசஸ் 7 இன்ச்சு 8 இன்ச்சு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைசஸ்ல MS roller, SS roller, உங்களுக்கு ஸ்டாண்டர்ட வேணுமா இல்ல வெறும் machine மட்டும் வேணுமா அந்த மாதிரி எல்லா வயசாவும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுலயுமே உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் அவைலபிளா இருக்குங்க. இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டா ஓடிட்டு இருக்கக்கூடிய கரும்பு மிஷினுங்க. ஏன்னா கரண்ட்ல நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இப்ப பழைய டைப்ல நம்ம வந்து டீசல்லையோ இல்ல பெட்ரோல்லையோ யூஸ் பண்ணலாம். இப்ப நாங்க கரண்ட்ல இருக்கு, கரண்ட் இருக்கு, நாங்க சின்ன ஒரு ஷாப்ல நாங்க வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி கேட்டகரிஸ்ல 2 HP, 1.5 HP, 1 HP கெப்பாசிட்டில உங்களுக்கு வந்துட்டு கரும்பு machine அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்ல, இதே மாடல்ல உங்களுக்கு இன்ஜின் வச்சு ஓட்டணும்னாலும் அந்த ப்ராடக்ட்டுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. சோ இது வந்து இப்ப பீக்கா போயிட்டு இருக்கு. சீசன் டைம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பீக்கா போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஒண்டர்ஃபுல் பிசினஸ்ங்க இது. சோ இந்த மிஷின்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம KMS இண்டஸ்ட்ரீஸோட ஆவாரம்பாளையம் யூனிட்ல மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கோங்க. நம்ம இங்க என்னெல்லாம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம grinders, tilting grinders, conventional grinders, atta kneaders இது எல்லாமே வந்து இங்க மேனுஃபேக்சரிங் ஆகி வருங்க. சோ இந்த கிரைண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 லிட்டர், 10 லிட்டர், 20 லிட்டர் எல்லாமே வருங்க. So heavy gear box, heavy motor, fully stainless ஸ்டீல்ல போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே ஆர்டர் பேஸும் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இது இந்த யூனிட்டும் நீங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட மெயின் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. நல்லாம்பாளையத்துல லொகேட் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட் ப்ராசஸிங் மிஷினரிஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அதாவது ரோஸ்டர்ஸ், டீஸ்டோனர்ஸ், டெக்காடிகேட்டர்ஸ், அது இல்லாம சுகர் கேன் machine, அதுக்குண்டான ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரைண்டர்ஸ், நிறைய இதுல ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இந்த ரோட் சைட்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டீசல் இன்ஜின் ஒரு பெட்ரோல் இன்ஜின்ல யூஸ் பண்ணக்கூடிய கரும்பு மிஷின்ஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோங்க. அது இல்லாம பிளெண்டர் மிஷின்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம மாவு கலக்கிற மிஷின்ஸுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பாருங்க, பெரிய டைப் உருளி ரோஸ்டருங்க. அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ கெப்பாசிட்டி உள்ள உருளி ரோஸ்டருங்க. அட் அ டைம்ல வந்து உங்களுக்கு பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த யூனிட்ல வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஆகி போகுங்க. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்த சிறுதானியங்கள் சுத்தப்படுத்துற மிஷின் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது டீஸ்டோனர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டீஸ்டோனர் வந்து அரை டன் கெப்பாசிட்டி, ஒரு டன் கெப்பாசிட்டி அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. அதுவுமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டெக்காடிகேட்டர், அந்த நடக்கடலையோட தொப்பை எடுத்துட்டு வெறும் கடலையா வர்றது, ஆயில் பண்றாங்க இல்லைங்களா, எண்ணெய் உற்பத்தி பண்றவங்க எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியதுங்க. ஸோ அந்த மிஷினும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம கொஞ்சம் இந்த கோழி பொங்கு கிளீன் பண்ணக்கூடிய மிஷின்ஸுங்க, ரோஸ்டர் மிஷின்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளோட யூனிட்ல ரன் ஆயிட்டு இருக்கும். டிபெண்ட் அப்பான் the orders, இதெல்லாமே ரெடி ஸ்டாக்கும் இருக்கும். ஸோ ஆர்டர் பேஸும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.